எல்லோருக்கும் வணக்கம். நான் பொய்கைநல்லூரை சேர்ந்த வேதலிங்கம் என்பவர். இந்த இனிய ஊரிலே சாகுபடி என்பது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரையிலும் அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். இங்கு குறிப்பாக கத்தரி சாகுபடி என்பது நீண்ட காலமாக சாகுபடி செய்து ஒரு நல்ல பெயரையும் எடுத்து வருகிறது. அதற்கு காரணம் இந்த கத்தரிக்காயினுடைய சுவை. இந்த சுவை எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது என்ற கேள்வி எழும். பொய்கைநல்லூருடைய மணலுடைய தன்மை வந்து சிறப்பாக இருக்குது. மணலில் ஊட்டச்சத்து அதிகம். மணலும் க க களியும் சேர்ந்து இருக்கிறது எங்கள் பகுதியில் சில பகுதிகளில். இதில் மயிலாடும் கண்ணி என்று ஒரு இடம் இருக்கிறது. அதில் விளையிற கத்திரி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனாலே தொன்று தொட்டு இந்த வந்து பொய்கை கத்திரிக்கு சிறப்பு இருக்குங்க. இரண்டாவது வந்து கத்திரி நம்ம நாற்று நட்டு குறிப்பிட்ட காலம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து அதுக்கு சாண உரம் தான் நம்ம கொடுக்குறோம். தழைச்சத்துக்கு வேப்ப செத்தைகளும் மற்ற மக்கிய உரங்களும் சேர்ந்து கலங்கும் போது பூச்சித்தன்மை அதில் கொஞ்சம் கட்டுப்பட்டு போயிடுது. அதற்கு நீர் பாசன முறையும் நம்ம அதாவது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நீர்ப்பாசனம் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். மற்றபடி சந்தைக்கு எடுத்து போகும்போது நாங்கள் அந்த தினமும் சந்தைக்கு போகும்போது இதற்கு வந்து விலை மதிப்பு கொஞ்சம் சற்று கூடுதலாக இருக்கும். பொய்கைநல்லூர் கத்திரிக்காய்னா விலை கூடுதலாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா பத்து ரூபா கூட கொடுத்து தான் எங்கள் கத்திரிக்காயை வாங்கிக்கிறாங்க. இது காரைக்கால் இந்த பகுதியை வடக்கு பகுதியை பொறுத்தவரை காரைக்கால் வரைக்கும் எங்கள் காய்கறி பொய்கைநல்லூர் காய்கறி தினமும் வந்து எடுத்துகிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. க திருவாரூர் சந்தை, காரைக்கால் சந்தை, பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை வரைக்கும் எங்கள் காய்கறி எங்கள் ஊர் காய்கறி போய் எங்கள் பொய்கைநல்லூருக்கு சிறப்பு தன்மையை கொடுக்குது. சமைக்கும் போது ரொம்ப சமையலுக்கே சுவை தான் அதிகம். அந்த காய்கறி இருக்கும்போது வெண்ணெய் மாதிரி இருக்கும். சமைச்சிட்டோம்னா இந்த கத்திரிக்கு வெண்ணெய் மாதிரி இருக்கும். அதனால் இதை வந்து விரும்பி வாங்குறாங்க, சுவை அதிகமாக இருக்கிறதுனால. ஒவ்வொரு முறையும் நாங்கள் கத்திரிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா எங்களுடைய நாட்டு கத்திரியினுடைய விதைகள் வந்து மாறி போயிடுது. அடுத்தவங்கள்ட்ட போய் நாங்கள் கேட்க முடியல. எங்கள் கைவசம் இருக்கணுங்கிறதுனாலேயே நாங்கள் தொடர்ந்து அதை பராமரிச்சுக்கிட்டு வர்றோம். தொடர்ந்து அந்த அதனுடைய விதைகளை எடுத்து பராமரித்து மீண்டும் மீண்டும் நாங்கள் கத்திரி சாகுபடி பண்ணிக்கிட்டு வர்றோம். இப்போ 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 இது பரங்கின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டு விதைகள். அந்த பரங்கிக்கு ஒரு குறிப்பிட்ட விதை எடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட மாதம் அந்த செடியிலே கிடக்கணும். அது மூணு அமாவாசை அப்படின்னுலாம் கணக்கு இருக்குது. அந்த டைம் போனதுக்கு பிற்பாடு தான் அந்த விதையை எடுத்து நாங்கள் மீ மீண்டும் ஆடி மாத பரங்கி, தை மாத பரங்கின்னு ரெண்டு பகுதியாக பிரித்து நாங்கள் போடுறோம். இந்த முறை நான் இப்போ போட்டிருக்கிறது வந்து அடுத்த முறைக்கு நாங்கள் எனக்கு விதையை வேண்டுங்கிறதுக்காகவே தான், உற்பத்திக்காகவே தான் நாங்கள் இப்போ பண்ணியிருக்கிறோம். இதில் விதை எடுத்து இதில் ப பெருங்காய்களாக பார்த்து நல்ல விதை நேர்த்தி பண்ணி பெருங்காய்களாக பார்த்து அதில் விதை எடுத்து அதை பக்குவப்படுத்தி வைத்து நாங்கள் தை மாதம் எப்போ நாங்கள் எங்களுக்கு அறுவடை நாள் வருதோ அந்த அறுவடை முடிஞ்சு அடுத்தது விதை நே பண்ணும்போது க கன்று நடும்போது நாங்கள் பாத்தி விட்டு அதுலேருந்து வளர்ச்சி செஞ்சுக்குவோம், பெருக்கிக்குவோம் விதைகளை. விதை நேர்த்தி என்பது அது நோய் தொற்று இல்லாமல் இருப்பதற்காக அதை அதை வந்து பக்குவப்படுத்துவது தான். பக்குவப்படுத்தி சில காலம் அதுக்கு அதுக்கான முறைகளை கையாண்டு அதை பக்குவப்படுத்தி நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் அதில் நோய் தொற்று இருக்காது. பாருங்கள், பொய் பொய்கைநல்லூர் கத்திரிக்காய்னா இந்த பாருங்கள், அந்த இந்த பிஞ்சில் வந்து இந்த உங்களுடைய முகமே, நம்ம முகத்தை பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். காலையில் சந்தைக்கு போனவுடனே இறக்குனவுடனே எங்கள் கூட எப்போ வரும், எங்கள் கத்திரிக்காய் எப்போ வரும், பொய்கைநல்லூர் கத்திரிக்காய் போகணும் காத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். ஏன்னா அது வந்து காரைக்கால் மக்கள் பகுதி, திருவாரூர் பகுதி, அனைத்து பகுதியிலேருந்து வந்து இதை விருப்பப்பட்டு வாங்குறாங்க. நாங்கள் வந்து காலையில் இந்த பயிர்களுக்காக எங்களோட சொந்த வேலை எந்த வேலை இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த பயிர்களோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த வாடி போயிட்டுன்னா ஒரு அரை மணி நேரம் கஷ்ட க காலதாமதம் பண்ணி வந்தோம்னா கூட எங்களுக்கு மனசு கேட்காது. இந்த பயிர் ஒன்று வா வாடி இருக்கும், உடனே வந்து அதுக்கு தண்ணி கொடுத்தா தான், தண்ணீர் கொடுத்தா தான் எங்களுக்கு எங்களுக்கே ஒரு உற்சாகம் வரும், எங்கள் மனசும் நிம்மதி அடையுது.
இந்த.
அது மாதிரி அதை பராமரிக்கணும், பராமரிக்கிறாங்க இந்த பகுதி மக்கள் எல்லாருமே அரும்பாடுபட்டு இந்த கத்திரி சாகையில் ஒரு ஊக்கம் கொடுத்து எல்லாரும் பாடுபட்டு தான் வளர்க்குறாங்க. நானும் அதில் வருவேன். சுமார் எட்டுலேருந்து பத்து டன் வரைக்கும் ஒவ்வொரு நாளையும் நம்மளுடைய பொய்கைநல்லூர் கத்திரிக்காய் விளையாகி கொண்டு இருக்கிறது. பொய்கை கத்திரிக்காய் அது அதுக்கு வந்து மன எல்லோரும் சா விவசாயிகளும் மன மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த பொய்கூர் கத்திரிக்காய் வாங்கிட்டு போகிறவங்களும் மகிழ்ச்சி அடைஞ்சு அதில் அனுபவித்து திருப்பி திருப்பி அந்த கத்திரிக்காய்க்கு ரெண்டு ரூபா கூட கொடுத்து தான் வாங்குறாங்க. சுவை தான் இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கிய காரணம், சுவை. அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரையில் அந்த கத்திரிக்காயினோட விதைகளை பாரம்பரியமாக அதை அதை காவந்து பண்ணி சிறப்பாக கையாண்டு வருகிறார்கள் நமது பகுதி மக்கள். இந்த விவசாய குடும்பங்களைச் சேர்ந்த அனைத்து மக்களும் மிக கவனமாக இந்த விஷயத்தில் கையாளுகிறார்கள் நமது பொய் பொய்கைநல்லூர் மக்கள்.